ஏர்கிராஃப்ட் ஆக்டில் பாரதிய பாக்கியா வித்யாகா, எனக்கு பேரே சொல்ல தெரியல, சமஸ்கிருத பேரு. இதுல கிரிமினல் ஆக்டில் பாரதிய நியாகா சந்திகா சந்திக்கிட்டா சமஸ்கிருத பேர் வச்சீங்க.
நீங்க முத இந்த நியாய சட்டம் இந்த சட்டம் அப்படின்னு இந்த குற்றவியல் சட்டங்களெல்லாம் என்னென்னமோ பேர்ல வச்சீங்க அப்படின்ட்டு அவர் ஒண்ணு சொல்றாரு. அதை கொஞ்சம் புரியுற மாதிரி வைங்கயா. அது எனக்கு எனக்கு வாயிலே வரல. நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மக்களுக்காக பிரதிநிதியாக மக்கள் கருத்துக்களை பேசக்கூடிய எங்களுக்கே அது வாயிலே வர மாட்டேங்குது அப்படின்ட்டு இந்த நியாயா சட்டம் காயா சட்டங்கிறத அந்த பேரை சொல்லி கலாய்க்கிற மாதிரி சொன்னார். மொத்தம் அந்த பேரை அப்படி வைக்காதீங்க அப்படின்னாரு. ஏன்னா அது இந்திய மக்களுக்கு எதிரானது நீங்க செஞ்சது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு, நல்ல வேளை ரயில்வே திருத்த சட்டங்களை எதுவும் அந்த மாதிரி எதுவும் கையாமையா நீங்க வைக்காம விட்டீங்க அப்படின்ட்டு ஒரு கிண்டலா பாராட்டுற மாதிரி ஒரு சட்டை டோன்ல ஒண்ணு சொன்னார். ஸோ இந்த இந்த மொழி அப்படிங்கிறது எவ்வளவு